வணக்கம் நண்பர்களே. 1994ஆம் ஆண்டின் தீபாவளி தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு மைல்கல்லு. அன்றைய திரைத்துறையை புரட்டி போட்ட படங்கள் ரிலீஸ் ஆன நாள். அப்படியே எந்த எந்த படங்கள் ரிலீஸ் ஆனது என்று இப்போது பார்ப்போம் வாங்க. 1. நாட்டாமை. வெளியீட்டு தேதி நவம்பர் 2, 1994. ஹீரோ சரத்குமார், குஷ்பு மீனா. இயக்கம் K. S. Ravikumar. Box office super hit. 175 நாட்கள் ஓடியது. ரீமேக்கான மொழிகள் தெலுங்கு, கன்னடம், இந்தி. இன்றும் இந்த படத்தில் உள்ள டீச்சரை நம்மால் மறக்க முடியாது.
தீர்ப்ப மாத்தி சொல்லு. நாட்டாம ஏழூர கட்டியான பரம்பரையாக்கு என்ற பரம்பரை உன்ற தங்கச்சியை நீயே எனக்கு கொடுத்திருக்கிற. கொத்தடிமையா வேலை செஞ்சவள கொல்லு மண்டபத்துல குத்த வைக்க நான் ஒண்ணும் கோமாளி இல்ல. தீர்ப்ப மாத்தி சொல்லியா?
இரண்டாவதாக கருத்தம்மா. வெளியீட்டு தேதி நவம்பர் 3, 1994. தீபாவளிக்கு அடுத்த நாள். இயக்கம் பாரதிராஜா. நடிகர்கள் ராஜா, ராஜஸ்ரீ, மகேஸ்வரி. இசை AR Rahman. Budget 70 லட்சம் ரூபாய். வசூல் 5 கோடி ரூபாய். நாட்கள் ஓடுதல் 100 நாட்கள். முக்கிய கருத்துக்கள்: பெண் குழந்தை கொலை எதிர்ப்பு. விருதுகள்: தேசிய விருது. பாடல் பிளஸ் லிரிக்ஸ் பிளஸ் குடும்ப நலம். மாநில விருதுகள்.
படிச்சு என்னங்க பிரயோஜனம்?
என்ன அப்படி சொல்றீங்க? உத்தியோகத்துக்கு போலாமல்ல?
உத்தியோகத்துக்கு போய்
கை நிறைய காசு சம்பாதிக்கலாமல்ல?
சம்பாதிச்சு என்னங்க பண்றது?
வீடு வாசல் வாங்கலாமல்ல?
வீடு வாசல் வாங்கி
தோட்ட துறவெல்லாம் வாங்க வேண்டியதானே?
எல்லாம் வாங்கி என்னங்க பண்றது?
சந்தோஷமா இருக்கலாமல்ல?
இப்ப என்ன பிச்சையா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்? இப்பவே சந்தோஷமா தாங்க இருக்கிறேன், ஏதோ இருக்கிறத வச்சுக்கிட்டு.
மூன்றாவது நம்மவர். ஹீரோ கமல்ஹாசன். இயக்கம் KS Sethumadhavan. இது கல்வி, கல்லூரி மாணவர் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். கமலுக்கு தேசிய விருது இதுல தான் கிடைத்தது.
சார் ஓனா.
ஓனானா?
சாரி, முழு பேர் மறந்துட்டேன். ராவ்ஜி
பிரபாகர் ராவ்.
அது வராம தான் சாரி.
ஓனானியா? மதுரை காலேஜா? இங்க எனக்கு பேரு வேற.
நான்காவது பவித்ரா. ஹீரோ அஜித் குமார், ஹீரோயின் ராதிகா. இசை AR Rahman. இது காதலும் தியாகமும் கலந்த புனிதமான கதை.
சித்ரா, நான் அசோக் பேசுறேன்.
தெரியுது, சொல்லு.
இன்னுமா என் மேல கோபம்?
எனக்கு ஏமாத்துறவங்களை கண்டா பிடிக்காது.
நீ மட்டும் ஏமாத்தலாம், நான் ஏமாத்தாதா?
அசோக், நான் சொன்னதை நீ செஞ்சாதான் நான் உன்னை பாப்பேன்.
இப்போ அத சொல்லதான் போன் பண்ண மேடம். நாளைக்கு நடக்க போற மோட்டார் சைக்கிள் ரேஸ்ல நான் கலந்துக்க போறேன். வந்து என் ரைடிங்க பாரு.
நாளைக்கு நீ கலந்துக்க போற? இன்னைக்கு நான் ஊருக்கு போறதை தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் நீ என்னை ஏமாத்த பாக்குற.
எங்க போனா என்ன, நாளைக்கு நீ ஊருக்கு போய் சேர்ந்ததும் முதல்ல பேப்பரை பாரு, அதுக்கப்புறம் டிவியை பாருங்க மேடம்.
ஐந்தாவதாக சுந்தரக்காண்டம். ஹீரோ பக்யராஜ் குடும்ப சென்டிமெண்ட், குடும்ப பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட படம். Bhagyaraj style comedy plus emotion கலந்த படம்.
பாடு பாடு தெய்வான பாடு.
1994இல் வெளியான இந்த ஐந்து படங்களும் வெவ்வேறு கதைகளும், மின்னலான நடிப்புகளும், மக்கள் மனதில் பதிந்த காட்சிகளும் கொண்டவை. உங்க அபிப்பிராயம் என்ன? இந்த ஐந்து படங்கள்ல உங்க ஃபேவரட் எது? கமெண்ட்ல சொல்லுங்க.